புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் களக்காட்டில் பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம். நெல்லை மாவட்டம் களக்காட்டில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்தும், பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக் கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ஏ. கே. நெல்சன் தலைமை தாங்கினார். மாநகர் மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மாவட்ட மகளிரணி தலைவி கனகராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட இளைஞரணி செயலாளர் நம்பிதுரை வரவேற்புரையாற்றினார். திராவிட தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் கதிரவன், தமிழர் உரிமை மீட்பு களத்தின் ஒருங்கிணைப்பாளர் லெனின் கென்னடி, ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில துணை செயலாளர் கலைக்கண்ணன், சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் பகத்சிங் முகமது, மக்கள் தமிழகம் கட்சியின் மாவட்ட செயலாளர் கபிலன், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட பொருளாளர் சிவராஜ், ஆதித்தமிழர் பேரவையின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் டிக்சன், வழக்கறிஞர் அப்துல் ரகுமான், பனங்குடி வட்டார ஆதிதிராவிடர் நலச்சங்க இயக்குனர் பல்சர் முருகன், உதவிக்கரம் மக்கள் நலச்சங்கம் தினகரன், சமூக ஆர்வலர்கள் சாலன், பேபி மற்றும் புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட இளைஞர் அணி துணை செயலாளர் பிரவீன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ராகேஷ், அம்பை ஒன்றிய செயலாளர் எழுவை வில்சன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புரட்சி பாரதம் கட்சியின் களக்காடு நகர செயலாளர் ராதாகிருஷ்ணன் நன்றி கூறினார்.
ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, கூலிப்படை கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு, தமிழக அரசு, பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. பட்டியல் சமூக தலைவர்களுக்கு.
பட்டியல் சமூக தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கண்டன முழக்க ஆர்ப்பாட்டத்தை முன்னிலை வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற புரட்சி பாரத கட்சியுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் சமீபத்திலே சென்னையிலே படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையை கண்டித்தும் தமிழகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்துடைய தலைவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இந்த நாட்டிலே இந்தியா சுதந்திரமடைந்து பொன்விழா கண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் சுதந்திரத்துக்காக போராடி கொண்டிருக்கின்ற, விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டத்தை தான் நாங்கள் இங்கே முன்னெடுத்திருக்கிறோம். சொல்ல போனால் இது ஒரு போர். என்றைக்கு ஓய்வோ என்று தெரியவில்லை. காலம் காலமாக அண்ணல் அம்பேத்கர் காலம் தொட்டு, டாக்டர் ரெட்டமலை சீனிவாசன் காலம் தொட்டு, ஐயா ஒண்டி வீரருடைய காலம் தொட்டு, ஐயா இம்மானுவேல் சேகருடைய காலம் தொட்டு, அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய காலம் தொட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை தொட்டிருக்கிறது இந்த போர். ஆக இந்த சமூகத்திலே இன்னும் தீண்டாமை வன்கொடுமை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தீண்டாமை இல்லை, தீண்டாமை வன்கொடுமை இல்லை என்று சொல்ல முடியாது, மறுக்க முடியாது. நெல்லையிலே தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்பட்டார். தென் மாவட்டம் ஒரு பதட்டமான நிலை. சரி, சென்னை மாநகரம் தலைமைச் செயலர் அங்கே இருக்கிற, முதலமைச்சர் அங்கே இருக்கிறார். அந்த சென்னை மாநகரத்திலே இருபத்தி நாலு மணி நேரமும் காவல்துறை கட்டுப்பாட்டு ஆணை இறங்கி கொண்டிருக்கிறது, உளவுத்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சாதாரண இயக்கங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கதிரவன் அன்றாட நிகழ்வுக்கு எங்கே செல்கிறார், அவர் எந்த நிகழ்ச்சியில பங்கு கொள்கிறார் என்று உளவெடுத்துக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறை, ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற என்னை உளவெடுத்துக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறை, ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர், தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் எப்படி பிஜேபி கட்சியுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருக்கிறாரோ அதுபோல BSP கட்சியுடைய மாநில தலைவராக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் எப்படி பாதுகாப்பை நீங்கள் கொடுத்தீர்கள்? ஒரு மிகப்பெரிய கட்சி, தேசிய கட்சி, அந்த தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கு என்ன பாதுகாப்பு? காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கம்ப்யூட்டர் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், டெக்னாலஜி பெருகிவிட்டது. நாம் இந்த இடத்திலே இந்த பழைய மணிகுண்டு அந்த இடத்துல போராட்டம் நடத்தி கொண்டிருப்பதை காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவிலே பார்க்கலாம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து விட்டது. பெரம்பூரில் இருக்கக்கூடிய நூறு மீட்டர் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை முன்கூட்டியே திட்டமிட்டப்பட்டு நடந்திருக்கிறது. உளவுத்துறை செயலிழந்து விட்டது. தமிழகத்துடைய மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்திலே டிஜிபி அவர்களே, தமிழகத்திலே உளவுத்துறை டிஜிபி அவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது முன்கூட்டி தெரியாதா? முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை பாதுகாத்திருக்க வேண்டாமா? ஒரு சாதாரணமான ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் இல்லை ஆம்ஸ்ட்ராங்.
மாநில தலைவர் சமீபத்திலே சென்னை வருகிறது அந்த நாம் தலைவருடைய இறுதி அஞ்சலிக்கு வருகின்ற பெகஞ்சி மாயாவதி அவர்கள் தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கை பற்றி ஒற்றை வரியில் சொல்லி சென்றார்கள். இதை விட வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரே வார்த்தையில் பெற்றுச் சொன்னார்கள், தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது என்று சொல்லி. மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, சமூக நீதி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற சொல்லீர்களே, இதுதான் சமூக நீதியா? தலித் தலைவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? பட்டியல் சமூகத்துடைய தலைவர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? ஆகவேதான் அந்த சமூக தலைவர்களை பாதுகாக்க வேண்டும், சமூக மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு போரை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். நேற்றைய தினம் சேமாதேவி, இன்றைய தினம் களக்காடு, அடுத்து கன்னியாகுமரி, இப்படி பல்வேறு மாவட்டங்கள் பல்வேறு தலங்களிலே இந்த போர் ஆரம்பித்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு நேற்றைக்கு அல்ல, சுதந்திர இந்தியாவிலே அடிமைப்பட்டு கிடந்த இந்த மக்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்ற ஒரு புனிதவான் வந்த பிறகு தட்டி எழுப்பினார் இந்த சமூகத்தை. ஆனாலும் அவர் எழுதி வைத்த சட்டம் இன்றைக்கும் எழுதிய சட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பயனும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூலையிலும் வன்கொடுமை, சாதி கொடுமை நடந்து கொண்டுதான் இருக்கிறது தோழர்களே. இவற்றையெல்லாம் எப்படி தடுப்பது, இவற்றுக்கெல்லாம் என்ன முடிவு என்பதை கேள்வியாக வைத்துதான் நாங்கள் இந்த போராட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே தோழர்களே, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார்கள். நீ என்னை தாக்கும் போது நான் உன்னை தாக்கலாம், தப்பில்லை, திருப்பி தாக்கும் போர் குணத்தை நான் கையில் எடுப்பேன் என்று சொன்னார்கள். அதுதான் கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொல்லி அந்த புரட்சியை, அந்த போராட்டத்தை தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கின்ற தலித் மக்கள் கொந்தளித்து வந்தார்கள் என்று சொன்னால் நாடு தாங்காத தோழர்களே. ஆகவே இங்கே இருக்கின்ற தமிழக அரசு இனியாவது இருக்கக்கூடிய தலைவர்களை நீங்கள் பாதுகாத்திட வேண்டும் என்றுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறோம். பல தலைவர்கள் இந்த சமூகத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இந்த மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சின்ன பிரச்சனை என்று சொன்னாலும் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டவுடன் தலைவர்கள் பேசுகிறார்கள் என்றால் எதற்காக? இந்த சமூக மக்களுடைய நிலை என்ன என்பது தெரியும். அதனால்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்னும் பல்வேறு தோழர்கள் பேச இருப்பதால் என்னுடைய சுரையை உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். இது நம்முடைய மாநில தலைவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், மாவட்ட நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அடுத்தடுத்து இந்த சமூகத்திற்கான நிலைகள் என்ன, ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையிலே இருக்கின்ற அரசியல் பின்னணிகள் என்ன என்பதை பற்றி விரிவாக பேசுவார்கள்.
இன்றைக்கு நம்ம நாடு எங்கோ போய் கொண்டிருக்கின்றது. சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாம் மார்தட்டி கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு பார்த்தோம் சொன்னா தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். நாம் வெட்கப்பட வேண்டிய காலம் இது. வளர்ந்து வரக்கூடிய சமுதாயத்தில் வளர்ச்சிக்கான பாதையை தொட்டு காட்டுகின்ற தலைவர்களை பார்த்து இன்றைக்கு படுகொலை செய்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த சமுதாயம் அது இந்த கலாச்சாரம் எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது. இன்றைக்கு அரசியல் தலைவர்களுக்கு இந்த கதி என்று சொன்னால் சாதாரண தலைவர்களுக்கு, சாதாரண தொண்டர்களுக்கு, மாநில மாவட்ட தலைவர்களுக்கு என்ன நிலைமை என்பதை நாம் கொஞ்சம் கற்பனை செய்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு இருக்கின்றோம். இன்னைக்கு கல்புர்கி போன்ற எழுத்தாளர்கள் எல்லாம் வீட்டின் வாசலிலே வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. அதை பார்த்தாவது தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமையை இந்த சர்க்கார் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் நிலைமை என்ன? இன்னைக்கு ஒரு தலைவர் சொன்னார், இந்த மாதத்தில் பல கொலைகள் நடந்திருக்கின்றன, இந்த ஆண்டு நானூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கின்றன. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னாக்க, இளைஞர்களை வளர்ப்பதற்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்காக, இந்த நாட்டை பலவந்திய நாட்டாக மாற்றுவதற்காக உழைக்க வேண்டும் என்கின்ற சொல்லுகின்ற இந்த நேரத்தில் அதற்கான உந்துகை கொடுத்து, அதற்கான செயல்வழியை கொடுத்து உழைக்கின்ற தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். இதுதான் இன்னைக்கு நாட்டில் நிலைமை. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரே விஷயத்தை மட்டும் அவரை பற்றி நான் சொல்றேன். ஆம்ஸ்ட்ராங் ஒரு சாதாரண மனிதர் தான். ஆனால் தன்னுடைய உழைப்பால், தன் மனித நேயத்தால், தொடர்ச்சியான விடாமுயற்சியால் இன்றைக்கு சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் இல்லாமல் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு நிலையை உருவாக்கிய ஒரு மாபெரும் தலைவராக இருக்கின்றார் இருந்தார்.
கிட்டத்தட்ட.
இரண்டாம் எல்லாளன் பெரும் மதிப்பிற்குரிய மேதகு பிரபாகரன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தென்திசை நோக்கி என்னுடைய செவ்வணக்கம். சாதி ஒழிப்பு நம்ம தேச விடுதலை என்று முழங்கி சாதி ஒழிப்பிற்காக தன் இன்னுயிரை காவல்துறையின் அடக்குமுறைக்கு பலி கொடுத்த மகத்தான மக்கள் தலைவன் தமிழ் தேச தலைவர் பொன்பரப்பி தமிழரசரார் வாழ்ந்து மறைந்த பொன்பரப்பி தேசம் நோக்கி என்னுடைய செம்மாந்த வீர வணக்கம். இது போன்ற மேடைகளில் என்னை போன்ற இளைஞர்களையும் பேச வைத்து அழகு பார்த்த உண்மைகளின் தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்து மறைந்த மகாராஷ்டிர மண்ணை நோக்கி என்னுடைய செம்மாந்த வீர வணக்கம். இந்த மாநிலத்துடைய தலைவர், சென்னை மாநகரத்தின் மாபெரும் தலைவன், ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு கிடந்த மக்களின் விளிம்பு நிலை மக்களினுடைய பேராயுதம், சமூக விரோத கும்பலால், சாதி வெறி கும்பலால், கூலிப்படை கும்பலால் இதே கற்கள் வேலையிலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அவலம் இந்த மண்ணிலே அரங்கேறி இருக்கின்றது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த தேசத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக யாரெல்லாம் பேசுவதற்காக அல்லது அவர்களுடைய வாழ்வியலுக்காக முன்வந்து போராட முனைகின்றார்களோ அந்த தலைவர்களுக்கான ஒரு எச்சரிக்கையாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இது இந்த படுகொலை என்பது ஏதோ கூலிப்படையால் மட்டும் நிகழ்ந்தது அல்ல, இதிலே காவல்துறையின் பெரும் பங்கு இருக்கிறதாக நாங்கள் எண்ணுகின்றோம். ஏனென்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதும் நாடு முழுவதும் உளவுத்துறை என்கின்ற ஒரு அமைப்பு.
பேசிய போது அதே ஒண்டி வீரனின் வழித்தோன்றல்களான அருந்ததிய சமூகத்தை கண்டு வந்தேரிகள் என்று ஒரு அப்பட்டமான ஒரு அரசியல் ஆதாரத்துக்காக ஒரு பொய்யை கூறிய சீமானை கண்டித்த ஒரு மாபெரும் தலைவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். இன்று அவர்களை படுகொலை செய்த இந்த கூலிப்படையை இவர்கள் சொல்லவே கூடாது. படை அப்படிங்கிறது பல படை வீரர்கள், எங்களுடைய முன்னோர்கள் படை வீரர்களாக இருந்தவர்களை அவமானப்படுத்துவது போல உள்ளது. கூலிக்காக எதை வேணாலும் செய்கிற கும்பல். இந்த கும்பலை காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாதா என்ன? உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு?
ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவர்களுக்கே உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலை தான் நம்ம இப்ப இருக்கோம். அப்புறம் எப்படி பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு உங்களால வழங்க முடியும்? இது தமிழக காவல்துறைக்கு ஒரு பெரிய தலையிடு இல்லையா? வெட்கக்கேடான செயல் இல்லையா இது? காவல்துறைக்கு அப்படி வேற என்ன வேலை இருக்குது? இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குன்னா, ஒரு பட்டியல் சமூக மக்கள் ஒரு காவல் நிலையத்துக்கு போய் ஒரு புகார் அளிச்சா அதை ஏத்துக்கிறது.
வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அண்ணன் களப்போராளி நெல்லை நெல்சன் அவர்கள் தலைமையிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள கண்டன உரை ஆற்ற வருகை தந்துள்ள அத்தனை தோழமை இயக்கங்களுக்கும், எனக்கு முன்பாக வரவேற்புரை ஆற்றி சென்ற தோழர்களுக்கும், என்னோடு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற நடைபெறுகிறது. படுகொலை ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். முதலில் ஆம்ஸ்ட்ராங் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வடசென்னையிலே தலித் மக்களை அமைப்பாக்கி.
என்பவர் பொது வெளியிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடத்திலே வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். வெட்டி படுகொலை செய்யப்பட்டவுடன் அருகிலே இருக்கக்கூடிய காவல்துறையினர் அவருடைய உடலை கைப்பற்றி நிகழ்வுகள் நடந்த பிறகு அந்த குற்றத்தை செய்தவர்கள் இங்கே வெகு சிறப்பாக சுற்றி கொண்டிருக்கும் போதே நாங்கள் மிகுந்த துன்பத்தில் இருந்தோம். அதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய அரசுக்கு எடுத்து கூறினோம். கூலிப்படையினர் தொடர்ந்து இந்த பகுதியிலே கலவரம் செய்து வருகிறார்கள். கூலிப்படையினர் குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை குறிவைத்து கொலை செய்கிறார்கள் என்று இங்கே இருக்கக்கூடிய அரசிடம் நாங்கள் கூலிப்படையை கட்டுப்படுத்த கோரி மனு கொடுத்தோம். சொல்லி ஒரு மாதம் கூட ஆகல, அந்த படுகொலை நடந்து ஒரு மாதம் கூட ஆகல. அதற்குள்ளே தமிழகத்தினுடைய தலைநகரத்திலே அதுவும் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கண்டம் துண்டமா வெட்டப்படுறார். ஏதோ ஒரு காட்டுக்குள்ள வச்சு வெட்டல, ஏதோ ஒரு கிராமப்புற பகுதியில வச்சு வெட்டல. இந்த தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய தொகுதியில, அவர் கட்டுப்பாட்டில இருக்கக்கூடிய பகுதியில அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அதுக்கு பிறகு அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வைத்து நாங்கள் இத்தனை பேரை கைது செய்தோம் என்பதை எப்போதும் போலவே ஒரு கதை வசனம் எழுதினார்கள். அந்த கதை வசனம் சரியா வரலன்னு அங்க இருக்கக்கூடிய ஒருத்தனை சுட்டு கொன்னாங்க. இதெல்லாம் நீங்க எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், இந்த காவல்துறை மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டிலே இந்த காவல்துறை இருக்கு. இன்றைக்கு நிதி ஆயோக் என்கிற அந்த மத்திய அரசினுடைய நிறுவனம் சொல்கிறது, தமிழகத்திலே தலித் மக்களுக்கு எதிராக படுகொலைகள் அதிகமாக நடக்குதுன்னு சொல்றான். அதே என்சிஆர்பி ரிப்போர்ட்டின் படி தமிழகத்திலே ஆணவ படுகொலைகள் அதிகமாக நடக்குதுன்னு சொல்றான். ஆனால் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் தன்னுடைய மகனுக்கு அடுத்து பரிவட்டம் கட்டலாமா வேண்டாமா, தன்னுடைய மருமகனுக்கு பரிவட்டம் கட்டலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் இன்னைக்கு ஓடி இருக்கிறாப்ல. கடந்த ஓராண்டுக்கு முன்பாக இதே நாங்குநேரி பகுதியில சின்னத்துறை வெட்டப்படுறான். சின்னத்துறைன்னு ஒரு தம்பி, பள்ளி மாணவன். அன்றைக்கே இந்த கும்பல் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த தென் மாவட்டம் முழுவதும் இவ்வளவு பெரிய படுகொலைகள் நடந்திருக்காது. இங்கே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பல் தான் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தார்கள் என்கிற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. காவல்துறை என்ன பண்ணுது? நாங்கள் தீபக் ராஜாவினுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு பேரணி நடத்தினால் அங்கே யாரெல்லாம் உப்புக்கு சப்பானியா இருக்கானோ அவனை பிடிச்சி வழக்கு போடுறது, அவனுடைய வாகனங்களை பறிமுதல் செய்யறது, இதுதான் ஒரு வேலையா வச்சுக்கிருக்காங்க இங்க இருக்கக்கூடிய காவல்துறை. இந்த காவல்துறைக்கு இன்னொரு ஒரு வேலை இருக்கு. யாரெல்லாம் போராடுறானோ அவனை பிடிச்சி உள்ள போட்டுருது. ஏன்னா அவன் போராடுறது எல்லாமே இந்த கனிம வளங்களை கடத்துறதுக்கு எதிராக போராடுறான், இந்த மணல் வளங்களை திருடுறதுக்கு எதிராக போராடுறான். இந்த போராட்டத்தை செஞ்சா உடனே இங்க இருக்கக்கூடிய காவல்துறை கம்பா நின்று உடனே பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுறான். இதுதான் அந்த காலங்காலமா அந்த காவல்துறையினோட வேலை.
அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு சிபிஐ விசாரணை கேட்கிறோம். சிபிஐ விசாரணை எதுக்கு கேட்கிறோம்? உன்னுடைய போலீஸ் நல்ல போலீஸா இல்லை, எல்லாம் களவாணி பயலா இருக்கான். போலீஸ் ஃபுல்லாக களவாணி பயலா இருக்கான். அதனால உன் போலீஸ் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்க. ஏன் நம்பிக்கை இல்லைங்க? திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஒரு மாத காலத்திற்கு முன்பாக காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் கொல்லப்படுறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கோ, இதே பகுதியில தான் கொல்லப்படுறாரு. என்ன நடந்தது? கைது பண்ணிட்டியா? ஃபர்ஸ்ட் நீ உள்ள உட்காந்து வேலை பார்த்த, அப்புறம் திரும்ப சிபிசிஐடி அப்படின்னோடனே இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்போ சிபிசிஐடின்னா பெரிய போலீஸ் போல அப்படின்னு நினைச்சு, நீ யூனிஃபார்ம் போட்ட போலீஸ், அவன் யூனிஃபார்ம் போடாத போலீஸ். எவன் போலீஸ் ஸ்டேஷன் உட்காந்து சும்மா தூங்கியிருக்கானோ அவனை தூக்கி கொண்டு அதை சிபிசிஐடியா போலீஸ் ஆக்கிடுது. அவன் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியுதான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையுடைய கையாளாகாத தனம். படுகொலைகளுக்கு நீதி கேட்டு போராட்டம் பண்றோம். ஏதாவது உரிய விச இதுவரை விசாரணை நடந்திருக்குதா? எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல நாங்க நீதி கேட்டு போராடினோம்னா அது எங்க இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கக்கூடிய டிஎஸ்பிக்கோ ஏஎஸ்பிக்கோ ஏசிக்கோ டிசிக்கோ அதை பத்தி அறிவு கொஞ்சம் கூட இல்லை. எஸ்சி எஸ்டி ஆக்ட்னா என்னன்னு தெரியல. அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை இருக்கு. எஸ்சி எஸ்டி ஆக்ட்னா என்னங்க அப்படின்னு கேட்டா தெரிய மாட்டேங்குது. கொலை செய்யப்பட்டால் தீபக்கனுடைய படுகொலை நடந்து கிட்டத்தட்ட இரண்டு மாத கால அளவு ஆகிறது. அந்த படுகொலைக்கு நீங்க வந்து எஃப்ஐஆர் காப்பி வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு கொடுக்கணும்னு சொல்லி விதி இருக்குது, இலவசமாக கொடுக்கணும்னு. எஃப்ஐஆர் இதுவரை கொடுக்கல. கிட்டத்தட்ட அந்த பகுதியில முப்பத்தஞ்சு பேருக்கு மேல கொலையாளிகள் இருந்ததாக அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சொல்கிறது. ஆனால் இதுவரை கைது செய்யப்பட்டதா பத்து பேர் தான். அங்க இருக்கக்கூடிய சாதி ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவாக அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் செயல்படுதான். நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். அந்த கும்பல்களை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறை திணறுகிறது என்றால் நீ அந்த காவல்துறை பணிக்கு நீ வர?
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.